Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Egg gravy எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். தொக்கு இது சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, இட்லி, தோசைக்கு, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ரெசிபி தான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டான போர்ஷனில் உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு சட்டி வச்சுக்க மசாலா தயாரிப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு சட்டி வச்சு அடுப்பு சூடானதும் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்குவோம். இதில் வந்து தக்காளி வெங்காயம் வதங்குறதுல தான் டேஸ்ட் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும் வெங்காயம். இப்போ தான் பாதி பதம் இருக்குது பாருங்கள். இப்போ வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ நான் மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் இஞ்சி பூண்டு சேர்க்குறேன். பேஸ்ட்டாக சேர்க்கலாம், இல்லைனா இஞ்சி இஞ்சி பூண்டு ரஃப்பாகவே இருந்தாலும் நீங்கள் ரஃப்பாகவே சேர்த்துக்கலாம், பேஸ்ட் இல்லாமல். இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இது நல்லா தனியாக ஆறுறதுக்காக தனியாக வச்சுருவோம். இது ஆறிக்கிட்டு இருக்க கேப்பில் நான் ஒரு ஆறு முட்டையை வந்து தண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி தண்ணி ஊற்றி வேக வைக்கிறேன். முட்டை நல்லா வெந்து வேகிறதுக்காக கொஞ்சமாக வந்து இதில் உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்குறதுனால முட்டை வந்து கொதிக்கும் போது கிராக் விழுவாது. முட்டை வந்து முழுசாக நம்மளுக்கு உரிக்க வரும். அதனால தான். இப்போ இது வேகட்டும். அந்த கேப்பில் இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அதை நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம் க்ளீனாக. இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு நாலு முந்திரி கூட சேர்த்துக்கோங்க, ஆனால் நான் சேர்க்கலை. இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை வந்து இந்த மாதிரி குறுக்கல்ல கட் பண்ணிக்குவோம். ஏன்னா மசாலா வந்து உள்ளே இறங்கணும். அதனால் ஓவல் ஷேப் அப்படியும் நான் கட் பண்ணிக்கிறேன், குறுக்கல்லையும் நான் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் ஆறு முட்டை எடுத்திருக்கேன். ஆறு முட்டையை நான் வந்து இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து திருப்பியும் அதே சட்டியை வச்சுட்டு நம்ம முட்டையை வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். சட்டி சூடான சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா முட்டை கீரி, அதையும் நம்ம அதில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் உப்பும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்குவோம் இந்த ஆயிலில். முட்டையோட கலர் மாறணும், முட்டைக்குள்ளே உப்பும் காரமும் ஏறணும். அதனால் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சிம்பிளாக செஞ்சிடலாம். ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீட்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் இதை வறுத்துட்டேன். இப்போ நான் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன்.
நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் பண்ணிவிடுங்க. அதே சட்டியில் இப்போது இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா சேர்ப்போம். அதுக்கு முன்னாடி பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலாவையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்குவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா இது வதக்குற அளவுக்கு பார்ப்போம். ஏன்னா நம்மளுக்கு நல்லா வதங்கி இந்த ஆயில் வந்து செப்பரேட் ஆகி வரணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை வந்து மூடி போட்டு வைக்கலாம். அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன் நான் தேவையான அளவு. மூடி போட்டு வச்சுட்டேன். ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ஓரளவுக்கு மசாலா கொதிச்சிருக்கு. இப்போது இதில் வந்து தேவையான ஸ்பைசஸ் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகும் ஜீரகத்தையும் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இப்பயும் திருப்பியும் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து மூடி விடுவோம். சைடில் வந்து எண்ணெய் உங்களுக்கு பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் வந்து மூடி வைக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ தேவையான அளவுக்கு புதினாவும் மல்லியையும் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா அந்த மசாலாலேருந்து ஆயில் நல்லா செப்ரேட் ஆகி வரும். எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு ப ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதவங்க தயிரை வந்து நல்லா பீட் பண்ணி புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க, ஒரு அரை கப்பு. இப்போ நான் அந்த மசாலா கழுவி வச்சுருக்க தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். மிக்சி கழுவுன தண்ணி அது. இப்போ இதை நான் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அளவுக்கு நான் மூடி வைக்க போகிறேன். ஆயில் செப்பரேட் ஆகி வரும் உங்களுக்கு. மசாலா வாசலாம் பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சைடில் பாருங்கள், உங்களுக்கு ஆயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதில் வந்து என்ன பண்ணணும்னாக்கா முட்டை சேர்க்கணும். நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா முட்டை, அதை நம்ம இதில் சேர்க்கணும். பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க ஒன்று. ஏன்னா ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா காரம் ரொம்ப இறங்கிடும், அதனால தான். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷன். இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் எவ்வளோ செப்பரேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ ஆயில் வந்து பிரிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு கடைசியாக மல்லிக்கீரையும் புதினாவையும் மேலே தூவி விட்டுக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய Egg gravy ready ஆயிடுச்சு. சிம்பிளாக பண்ணிடலாம், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Until then, bye.